உறவுகள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம மத்தியில் வந்து Bro's Words YouTube நிர்வாகி திரு புரோஸ்கான் வந்திருக்காங்க. என்ன டாபிக் இன்றைக்கி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம திருப்புவனம் விஷயத்தை தான் நம்ம பேசலான் இருக்கோம். திருப்புவனம் இப்போ சமீப காலமாகவே ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஒருவேளை நம்ம கார்த்தி அங்கே இருக்கிறதுனால தான் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கா. சும்மா இருக்கியா, ஏற்கனவே என்னை ஒரு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
அவர் மன நிம்மதியை தொலைச்சிட்டு இருக்காரு நம்ம கலாம் கார்த்தி.
சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் அங்கே தான் இருக்கார். அதனால் நிறைய விஷயங்கள் வந்து அங்கே நடந்துகிட்ருக்கு. அதில் குறிப்பாக நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மனுக்கள் எல்லாம் ஆற்றுல அள்ளி போட்ட ஒரு சம்பவம். அதை யார் செஞ்சது, அதோட பின்னணி என்ன, அதெல்லாம் ஒவ்வொன்றா வெளியில் வந்துட்டுருக்கு. அதை குறித்து தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன நடந்துச்சு ப்ரோஸ், ஆரம்பத்துலேருந்து நம்ம அதை பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கும், அரசு அலுவலர்களுக்கும் அது கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கும்.
அது என்ன, அது நம்ம என்னைக்கு நடந்துச்சு அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் மனு கொடுத்துட்டு நமக்கு 30 நாள் முடிஞ்சுது. நம்ம ஒரு மனு கொடுத்துருந்தோம்.
ம் ஆமாம், நம்மளும் கொடுத்துருந்தோம்.
அந்த மனுவுக்கு நம்ம வந்து ஃபாலோ அப்புக்காக ஆர்டி எழுதுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு தான் எனக்கு வந்து சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் ஒரு வீடியோ அனுப்புறாரு, உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் எல்லாம் வைகை ஆத்துல நீந்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆ நீங்கள் என்ன எழுதிட்டு இருக்கீங்களா அப்படின்னா?
நான் அப்போ ஆர்டி எழுதிட்டு இருக்கேன், இந்த மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்த மனுக்கு.
ஓகே, சரி.
அது என்ன மேட்ரு அப்படின்னா, திருப்புவனம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வந்து ஆற்றுல கிடந்திருக்கு.
ம்
அந்த மனுக்களை நம்ம ஆர்டிஐ சேர்ந்த டீம் தான் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. எடுத்து வீடியோலாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க, நியூஸ் சேனல்லாம் வர சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம காணொலிகள்லாம் பார்த்துருப்போம்.
ம்
நீங்களும் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமாம், நான் பேசியிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அது வந்து நியூஸில் வந்து வைரல் ஆக ஆக எல்லா நியூஸ்லேயும் வந்துருச்சு, பிரபலமான எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணியாற்ற இருந்த 7 பேருக்கு வந்து துறை ரீதி நடவடிக்கை மாதிரி மாற்றி விட்டாங்க எல்லாரையுமே.
எப்படி நீங்கள் இருக்கும்போது இந்த மனு குப்பைக்கு போகுது, தண்ணிக்கு போச்சு அப்படின்னு.
தண்ணிக்கு போச்சு, எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டாங்க எல்லாரும்.
ம் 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 ம்
அதோட விசாரணை கமிஷன் அமைச்சாங்க, விசாரிச்சாங்க. இதில் என்னன்னா, சமூக ஆர்வலர்கள் தான் இது செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விசாரணை நடத்தியிருக்காங்க.
சமூக ஆர்வலர்னா என்ன, நம்ம இந்த ஆர்டிஐ கலாய்க்கு போகும்போது எப்படியாவது இந்த மனுக்களை அள்ளி கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போட்டாங்க அந்த வளையத்துக்குள்ளே.
அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் விசாரிச்சிருக்காங்க. முக்கோண விசாரணை மாதிரி அது ஒரு விசாரணை.
முக்கோணம் ஒரே கோணம் தான், அதுவும் நம்ம தான் டார்கெட்டு. சரி,
ஆமாம், நம்ம கலாமகார்த்தி அண்ணா கூட சொன்னார், ஃபோனை வைக்க முடியல, ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. அதில் என்னன்னா, அவர் வந்து 2 மாசமா அந்த பக்கம் கலாய்க்கு போல போல, அவர் வேற டிபார்ட்மெண்ட் எடுத்து வேற பக்கம் போயிருக்காரு, அதனால தப்பிச்சுக்கிட்டாரு.
போகல, ரைட்டு, நல்ல வேலையாக போச்சு. சரி. ம்
அது சரி, அதுதான் அப்படி நடந்துருச்சு. சரி, ஒரு முறை தவறு நடந்துருச்சு அப்படின்னு பார்த்து அப்புறம் வந்து போலீஸ் விசாரணைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஒரு 10 நாட்கள் கழிச்சு அந்த திருப்புவனம் வட்டாட்சியர் அலுவலகத்திலே உள்ள வாக்காளர் அடையாள அட்டை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதே வைகை, அது ஆற்றுல கிடந்துச்சு மனு, இது ஆற்ற கரையில் கிடந்துச்சு போல.
ம் அது சரி.
அதுவும் இப்போ செப்டம்பர், ஆமாம், ஆகஸ்ட் செப்டம்பர் 9 அப்போ அதுவும் நியூஸில் வந்துச்சு, இந்த மாதிரி கிடந்துச்சு.
ம் ம்
அதுவும் திருப்புவனத்தை சுற்றி உள்ளதான், அந்த சுற்றி உள்ள கிராம மக்களோட தான்.
ம் அந்த ஓட்டர் ஐடி.
ஆமாம்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அலுவலகத்தில் 2 வழிகள் இருந்திருக்கும் போல் வட்டாட்சியர் அலுவலகத்தில். அதில் ஒரு வழியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு வழியில் மட்டும் கண்காணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை <laughs> ஒரு வழியாக இருந்துச்சுன்னா ஒரே வழி, நேர் வழியாக இருந்துச்சுன்னா கண்காணிக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம் புறாவளி வரையும் எவனோ வர்றான்னு சொல்லி. சரி. நேர்வழி நேர்வழி. ம் சரி.
ஆமாம். அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர்லாம் ஆய்வு பண்ணதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னா, அந்த மனுக்கள் இருக்குல்ல, உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள், அதெல்லாம் நில அளவைத்துறையில் வந்து ஒப்படைச்சது.
ம் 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 ம்
அந்த மனுக்களை என்ன பண்ணணுங்கிறதுக்காக நில அளவைத்துறையில் ஒப்படைச்சு அதுக்கு சொல்யூஷனுக்காக அதை ஒப்படைச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதுதான் ஆற்றுல கடந்தது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுல நில அளவை பிரிவில் 8 பேர்கிட்ட கடுமையான விசாரணை பண்ணதில் அதில் ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்
மதுரையை சேர்ந்த ஒருத்தர் வந்து துறையில் உதவி வரைவாளர் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க போலீஸ்.
ம் நில அளவை துறையில். ம் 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 கைது பண்ணியிருக்காங்கன்னா அவர் தான் அள்ளி கொண்டே ஆற்றுக்குள்ளே போட்டாருங்கிற விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்காரு.
இதுதான் அங்கே நடந்தது. இதுதான் நம்ம மனுக்களோட நிலைமை. ஆமாம், அது கைது பண்ணியிருக்காங்கன்னா அதுக்காக கைது பண்ணியிருக்காங்க.
ம்
இனிமேல் வந்து கேஸ் நடக்கும். இனிமேல் அவங்க அந்த உண்மையை வந்து முழு அறிக்கையை தாக்கல் பண்ணி நிரூபிக்கணும்.
அந்த முழு அறிக்கை. ஓகே ஓகே.
அது போலீஸோட வேலையாக இருக்கும்.
ம் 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 ம்
அது முன்விரோதம் காரணம், அங்கே உள்ள ஆஃபீஸர்கிட்ட முன்விரோதம் காரணமாக இது நடந்திருக்கலாம் அப்படிங்கிற கோணத்தில் தான் இது.
மோஸ்ட்லி அந்த ஆஃபீஸுக்குள்ளே ஆஃபீஸருக்குள்ளே ஒரு மோட்டிவேஷன் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோணம்.
அதுக்கு நங்க மனு என்ன பண்ணுச்சு?
இல்லை, அதுதான் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் மேலே உள்ள கோவத்தில் வீட்டில் இருந்த மற்ற பொருட்கள் சட்டி பானையை உடைக்கிற கதை அப்படிங்கிற கதை தான் இந்த கதை.
சட்டி பானை உடைக்கிறது.
இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ப்ரோ சொன்ன மாதிரி இந்த மனுக்களை வந்து ஏன் மனுக்கள் மீது உங்கள் ஆஃபீஸர்களுக்கு கோபம் அப்படின்னா, பொதுமக்கள் தொடர்ச்சியாக மனு கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி நிறைய அவேர்னஸ் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், உண்மை.
அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட. இதில் ரெண்டு பக்கமுமே பிரச்சனை இருக்குது. ஒன்று, பொதுமக்கள் வந்து தான் கொடுக்குற மனுவை வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது.
ஃபாலோ பண்ணணும்.
அதனால் ஃபாலோ பண்ணாததுனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, யார் கேட்க போகிறா அப்படிங்கிற அந்த மனநிலை வரும்போது அது வந்து குப்பைக்கோ அல்லது தண்ணிக்கோ வேறு பக்கம் போகுது.
உண்மை.
ஒரு பொதுமக்கள் மனு கொடுக்குறான்னா அந்த மனுவை அந்த கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு நாலேஜ் வந்துருச்சு அப்படின்னா மேக்ஸிமம் இது போன்ற குற்றங்கள் வந்து குறையும். அதே மாதிரி அரசும் இதை வந்து தற்போது நடவடிக்கை எடுக்கிறத வந்து பார்க்குறோம். பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக ஒவ்வொரு அரசுங்க அலுவலகத்தில் பெறக்கூடிய மனுக்களை வருடம் தோறும் தணிக்கை செய்யணும் இல்லையா?
ம்
அந்த தணிக்கை செய்யும்போது எத்தனை மனுவுக்கு தீர்வு பண்ணி கொடுத்துருக்காங்க, அப்போ தீர்வு பண்ணி கொடுக்கல அப்படின்னா எந்தெந்த துறை தீர்வு பண்ணி கொடுக்காத மனுக்கள் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் அங்கே ஒரு சம்பள குறைப்பு இல்லை ஒரு பனிஷ்மெண்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம். யார் அந்த டயத்தில் அந்த மனு கொடுத்த டேட்டை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அப்போ யார் பொறுப்பில் இருந்தது, பொறுப்பு அலுவலர் யார், அந்த ஒரு மாதத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி நம்ம உங்களுடன் ஸ்டாலின்னா 45 நாளில் அவங்க கேம்பெயினாக எப்படி நடத்துனாங்கன்னா முகாமே 45 நாட்களில் தீர்வு.
45 நாள் 45 நாள் தீர்வு. ம் ம்.
ஆனால் நம்ம முறையாக ஆதாரங்களோட அளிக்கப்பட்ட மனுக்கள் கூட இப்போ 60 நாள் கடந்து போய்கிட்டு இருக்கு, தீர்வு பண்ணலை.
ஒவ்வொரு மனுவுக்கும் வந்து 30 நாளில் வந்து பண்ணி கொடுக்கணுங்கிறதான் ஜீவோ அரசாணையே அதுதான்.
ஜிஓ. ம்
30 நாட்களுக்குள்ளே தீர்க்க முடியாத மனுவாக இருந்தால் மனுதாரருக்கு அதற்கான கருத்தை சொல்லிடணும். உங்கள் மனுவில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அது ஒரு சில காலங்கள் எடுக்கும், இவ்வளவு காலங்கள் எங்களுக்கு அவகாசம் வேணுங்கிற தகவலையாச்சும் 30 நாட்களுக்குள்ள சொல்லணும். ஆக்சுவலி அந்த மனுவுக்கு 30 நாட்களுக்குள்ள ரெஸ்பான்ஸ் வந்துடணும்.
ஆமாம், முடியும் முடியாது இல்லை இவ்வளோ நாளாக நாங்கள் பண்ணி கொடுப்போம், இப்போ வந்து இது வந்து நாங்கள் வந்து ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறது மனுதாரருக்கு தெரிவிக்கணும்.
ஆ
இப்போ நம்ம மனு போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம தான் போய் விசாரிக்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ என் நம்பர் எல்லாம் வந்து அந்த சிஎம் செல் இருக்குல்ல, அதில் பிளாக் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் நம்பர் பிளாக்குங்க
1100 நம்பரில் இப்போ நான் கால் பண்ணேன்னா போகாது எனக்கு.
போக மாட்டேங்குது. ஏன்னா அடிக்கடி நம்ம பேசுகிறது தான்.
நான் வந்து என் மனு அனுப்பியிருக்கேன், அந்த மனுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள், இந்த மனு அனுப்பியிருக்கேன் இதுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது ரிப்பீட்டட் கால்னாலேயா என்னன்னு தெரில பிளாக் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ எங்கள் சகோதரனோட ஃபோன்லேயோ உங்கள் ஃபோன்லேயோ அடித்தா கூட எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் எடுக்கிறாங்க.
அது என்ன கதைனே தெரியல.
இல்லை, அது இப்படி தான் தொடர்ச்சியாக வந்து நம்ம மனுவை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் வந்து அதிகமாகுது. அரசு வந்து இதையும் கொஞ்சம் ஷார்ப்பாக கவனிச்சாங்கன்னா அந்த நிர்வாகத்தில் நான் வரக்கூடிய மனுக்களை சரியாக அந்த துறை வாரியாக மக்களுக்கு அதை சரியாக சரி பண்ணி கொடுக்குறாங்களாங்கிற கவனம் செலுத்தினாங்கன்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும்.
ம். ஆமாம்,
அதே மாதிரி ஒரு சைடு அரசாங்கத்தோட கொஞ்சம் வீக் இருந்தாலும் இன்னொரு சைடு மக்களுடைய வீக்கு முழுக்க முழுக்க இருக்குது.
முழுக்க நம்ம தான் காரணம்.
அதையும் மக்களாகி நாம தான் வந்து அந்த மனுவை ஃபாலோ பண்ணுறது. மனுவுக்கு நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இல்லையா, அடுத்து அதை ஆர்டிஐ மூலம் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு மனு போட்டால் 10 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிற மனநிலை தான் ரொம்ப தவறான ஒன்றாக இருக்குது. ரொம்ப லாங் ப்ராசஸாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் அதை விட்டுட்டு போகாமல் கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகும்போது தான் சக்ஸஸ் தேட முடியும். நம்ம இன்னொரு இந்த மாதிரி சம்பவம் நடக்காது அப்படின்னு நம்ம நம்புவோம்.
நம்புறதுக்கு முன்னாடி நம்மளோட மனுக்கள் எந்த ஆற்றுல கிடக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஆர்டிஐ எழுதி நீங்கள் உங்களுடன் ஸ்டாலினில் மனுக்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த மனுவோட நகல் அனுப்ப சொல்லி ஆர்டிஐல கேளுங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேளுங்க, இப்போ யார்கிட்ட இருக்குங்கிறதையும் கேளுங்க.
ஆமாம் ஆமாம்,
நான் கேட்டிருக்கேன், எனக்கு பதில் வந்திருக்கு, நீங்களும் கேளுங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக பதில் வரும்.
தாராளமாக, கண்டிப்பாக, நிச்சயம் நிச்சயம். நம்ம அந்த இங்கே மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்துனாங்களே, அதில் நம்ம ஒரு ஆர்டிஐ வச்சப்போ எத்தனை மனுக்கள் வாங்குனீங்க, எப்போ முன்னூட்ட மனு எப்போ வாங்குனீங்க, டீட்டெயிலாக நம்ம கேட்டிருந்தோம், அதுக்கு பதில் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது தான் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒன்று நடைபெறும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் தொடர்ச்சியாக வந்து மனு கொடுக்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அரசு அலுவலர் கொஞ்சமாவது மக்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கொஞ்சம் அதை சால்வ் பண்ணி கொடுக்குறதுக்கான முயற்சி எடுங்க. சமூக ஆர்வலர்களுக்கு கூடுதலாக என்ன சொல்கிறதுனா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா தம்பி கார்த்தி சொன்ன மாதிரி பெரிய மன உளைச்சலேருந்து அந்த தம்பி வெளியில் வந்திருக்கானே அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த மாதிரி மன உளைச்சல் ஆயிடுது.
சூதானமாக இருங்க.
இப்போ சமூக ஆர்வலர் எங்கேயோ ஒருத்தர் வந்து சாலை ஏன் தரமாக போடலைன்னு கேட்டதுக்கு அவரை கார் ஏற்றி கொலை பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ம்
அப்படிப்பட்ட ஒரு காலமாக தான் இருக்குது. அமெரிக்காவில் கூட ஒரு நல்லதை சொல்லி கொடுத்த ஒரு நபரை பொதுக்கூட்டத்தில் வச்சு சுட்டுட்டாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நாடு முழு, நம்ம நாட்டில் இல்லை, எல்லா நாடுகளும் நல்லது பண்ணுறவனுக்கு ஆபத்து தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பார்த்து சூதானமாகவும் சமூக ஆர்வலர் இருந்துக்கணுங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறோம்.
ம் இருந்துக்கணும். ஆமாம்,
மீண்டும் நல்ல தகவலோடு வேற ஒரு வீடியோ மூலம் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.